ரகசியமாக இடம் வாங்குங்கள், ரகசியமாக வீட்டை கட்டுங்கள், புதுமனை புகு விழாவிற்கு மட்டும் அனைவரையும் கூப்பிடுங்கள். ரகசியமாக காதலியுங்கள், திருமணத்திற்கு மட்டும் அனைவரையும் கூப்பிடுங்கள். உங்கள் தொழிலின் சூட்சமங்களை, லாப கணக்குகளை ரகசியமாக வையுங்கள். உங்கள் தொழில் என்ன என்பது மட்டுமே அந்த தொழிலின் வெற்றி மூலம் வெளியில் தெரிய வேண்டும். வேலைக்கு விண்ணப்பிப்பதை ரகசியமாக வையுங்கள். வேலைக்கு சேர்ந்தபின் அனைவரிடமும் சொல்லுங்கள். அந்த வேலையில் உங்களை முன்னேற்றிச் செல்ல நீங்கள் தொடர்ந்து என்ன படிக்கிறீர்கள், என்ன கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதையும் ரகசியமாக வையுங்கள். நல்ல கார் எது என்று ரகசியமாக விசாரியுங்கள். அந்த காரின் சோதனை ஓட்டத்தை ரகசியமாக செய்யுங்கள். கார் வாங்கிய பின் அனைவருக்கும் சொல்லுங்கள். இது ஒரு விசித்திரமான உலகம். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களில் கூட நிறைய பேர் அவர்களை விட நீங்கள் நன்றாக இருப்பதை விரும்ப மாட்டார்கள். நீங்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பலர் உங்களுடனேயே இருப்பவர்கள்தான், உங்களை தெரிந்தவர்கள்தான். சதுரங்க விளையாட்டில் நாம் எதுவும் பேசுவது இல்லை, காய்களை நகர்த்துவதுடன் சரி. சதுரங்க விளையாட்டில் நாம் உச்சரிக்கும் இரண்டே வார்த்தைகள் செக் மற்றும் செக்மேட். வாழ்க்கையும் சதுரங்க விளையாட்டு போலத்தான். அடுத்து என்ன செய்ய போகிறீர்கள் என்று வெளியே சொல்லாதீர்கள். அமைதியாக செயல்படுங்கள், சாதித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் சாதனைகள் தான் உங்கள் வாழ்வில் நீங்கள் பேசும் செக் மற்றும் செக்மேட்.